அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகள். இன்று நமது பயணம் பங்களாதேஷ். பங்களாதேஷ் வன்முறை வெடித்தது, கலவர பூமியாக மாறியது. நேற்று மாலையிலிருந்தே கலவரம் தொடங்கியது, கட்டுக்கடங்கவில்லை. பார்க்குற இடமெல்லாம் வந்து பற்றி கொழுந்து விட்டு எரிந்திருக்கிறது. கண்டதும் சுட துப்பாக்கி சூடு உத்தரவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்தது பங்களாதேஷில்? அதில் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் பார்க்கலாம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் அப்படின்னா, நேற்று ஜெலன்ஸ்கி வந்து கிரீஸ் கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டார் இல்லையா, எனக்கு பெருசாக எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அது என்ன மட்டுத்தையும் பார்த்துடலாம். எல்லாம் நிறைய அதிர்ச்சி தகவல்களும் பார்த்துடலாம் வீடியோக்குள்ளார. குறிப்பு, இந்தியாவிலிருந்து புனித பயணம் மேற்கொண்டவங்க சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று, அதையும் வீடியோ பதிவோட பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதலில் நம்ம சவுதி அரேபியாவில் நடந்த நிகழ்வை பார்த்துடலாம். ஏன்னா பெரும்பாலும் ஹைதராபாத்திலிருந்து ஹைதராபாத்தில் இருந்தவங்க தான் சவுதி அரேபியாவுக்கு புனித பயணம் மேற்கொண்டிருக்காங்க. நிறைய பேர் ஃபேமிலியோடு போயிருக்காங்க, குழந்தைங்களும் இருந்திருக்காங்க. அங்கே புனித பயணம் முடிச்சுட்டு தொழுகையை முடித்து விட்டு மெதினா செல்லும் வழியில் இந்த ஒரு ஆக்சிடெண்ட் கரெக்டாக இரவு நேரத்தில் ஒரு ஒன்று முப்பது மணிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆயில் டேங்க் லாரி ஒன்று வந்திருக்கு. அந்த ஆயில் டேங்க் லாரியோடு மோதினதில் பஸ்ஸு முழுவதும் பற்றி எரிஞ்சிருக்கு. அவங்களால வெளியேறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து அங்கேயே கருகி இறந்து போயிருக்காங்க. மீதி கொஞ்சம் பேர் அதாவது போய் மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. மேபி உயிரிழப்புகள் இன்னும் அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த பஸ்ஸு பர்டிகுலராகவே இந்தியர்கள் மட்டும்தான் இருந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ன வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு, மொத்தமாக ஐம்பத்தி ஆறு பேர் அந்த பஸ்ஸில் இருந்திருக்காங்க. மேலும் சில பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. அதனால் இந்தியனுடைய எம்பசி வந்து படு தீவிரமாக வேலை செய்திருக்கிறது. ஒரு சில நம்பருமே வெளியிட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய உடல்களை வந்து திரும்பி பெறுவதற்காகவும் இங்கிருந்து புனித பயணம் சென்றவர்கள் யார் யார்கள், அவருடைய விவரங்கள் என்னன்னு சொல்லிட்டு ஜெய்சங்கர் அவர்கள் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு சில பொது எண்ணுமே வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இந்தியா அங்கே இருக்கக்கூடிய ஜெட்டாவிலையும் வந்து நம்ம தூதரகம் இருக்கிறது. அந்த டிஸ்பிளே நம்பரில் பாருங்கள். இந்த நல்ல நம்பர் எல்லாமே யார் யார் இறந்துருக்கிறாங்க, யார் யார் உயிரோடு இருக்காங்க, தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன அப்படின்றதையும் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக பார்க்கப்படுகிறது. கரெக்டாக பாருங்கள், இங்கிருந்து போயிட்டு தொழுகையை முடிச்சுட்டு திரும்பி மெதீனாவுக்கு வரும்போது இப்படி ஒரு படுபயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. இது தெலுங்கானாவில் நடந்தது. இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் தான் இறந்தது. சம்பவம் நம்பர் ஒன்று. இப்போ நம்ம நேராக இங்கிருந்து எங்கே போகிறோம்னா பங்களாதேஷுக்கு போகிறோம். பங்களாதேஷ் நேற்று மதியம் இருந்தே போராட்ட களம் வந்து மிக கடுமையாக வெடிக்க ஆரம்பிச்சது. பஸ்ஸெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பார்க்குற இடம்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கு முன்பு ஜென்சி போராட்டம் எதற்காகனா, ஷேக் ஹசீனா அவர்களுடைய ஆட்சிக்கு எதிராக லஞ்சம் லாவண்யம் திளைத்திருக்கிறது, பொதுமக்களை அச்சுறுத்துகிறார்கள், துன்படுத்துகிறார்கள், போது எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சிக்காக எங்களுக்கு முகமது யூனுஸ் அரசாங்கம் வேணும் அப்படின்றதுக்காக தான் அந்த போராட்டம் நடத்தினாங்க. சரி, ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு இதே போராட்டம் கடுமையாக வெடித்தது. அவாமி லீக், அவாமி லீக்னா யாருது? ஷேக் ஹசீனா அவரோட கட்சி. அவங்க மறுபடியும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்பயே அந்த போராட்டம் எதற்காக அப்படின்னாங்கன்னா, ஷேக் ஹசீனா அவர்களுக்கான இறுதி தீர்ப்பு என்று அனௌன்ஸ் பண்ணுறாங்க. சிறப்பு நீதிமன்றம் இவருக்கு எதிரான வழக்கில் இன்னைக்கு எந்த நேரத்திலையும் தீர்ப்பு வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன மாதிரியான இவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு அங்கே விசாரணை நடத்தப்பட்டது அப்படின்னா, ஒரே சமயத்தில் மாஸ் கில்லிங், அதாவது இவருக்கு எதிரான போராட்டத்தில் ஆயிரத்தி நானூறு மக்கள் இறந்திருக்கிறாங்க. அது இவர் தான் முக்கிய காரணமாக பார்க்குறாங்க. அப்புறம் lethal force, air and ground, ground வழியாகவும் ஏர் வழியாகவும் சுட்டிருக்கிறாங்க மக்கள் மீது. மர்டர் ஆஃப் ஸ்பெசிஃபிக் இண்டிவிஜுவல்ஸ், தனிப்பட்ட நபர்கள் மீது கொலை செய்தல், இவங்களுக்கு எதிராக பேசுகிறவங்கள கொலை செய்கிறாங்கன்றதுல. அப்புறம் அடுத்து வந்து அவங்களோட கொலை செஞ்சவங்களோட பாடியை எந்த எவிடன்ஸும் இல்லாமல் டிஸ்போஸ் பண்ணுறது, டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலாக coordinate killing and demonstrate in speci specific area, குறிப்பிட்ட ஏரியாவை கொல்வதற்காக சூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி இவர் மீது வழக்குகள் பதியப்பட்டு விசாரணை எந்த நேரத்துலையும் இவருக்கு எதிராக தீர்ப்பு வரலான்றாங்க. சரி, இவருக்கு எதிராக தீர்ப்பு வரும்போது அங்கே மக்கள் கொதித்து எழுவாங்க. அதற்காக இந்த ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. என்ன அறிவிப்பு? யாராவது போராட்டம் பண்ணாங்கன்னா, கலவரம் பண்ணாங்கன்னா கண்டதும் சுட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. என் கேள்வி என்னன்னா, இப்போ யூனுஸ் அரசாங்கத்துக்கு இதே உத்தரவு கொடுத்து தான் ஷேக் ஷேக் ஹசீனா அவர்கள் எங்கள் இந்தியாவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார். எதற்காக? இந்த மாதிரி அவருக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் கட்டுக்கடங்காமல் பெரிய அளவுக்கு பறந்து விரிந்து வந்ததுனால துப்பாக்கி சூடு பிறப்பிக்கப்பட்டது. அந்த துப்பாக்கி சூடில் தான் இறந்தாங்க. சரி, அந்த துப்பாக்கி சூடில் இறந்ததுனால தான் அந்த போராட்டம் வன்முறையாக மாறி இந்த ஜென்சி போராட்டம் இந்த ஜென்சி போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு மாறியது. இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? இல்லை, கேள்வி என்னன்னா, நீங்க என்ன உத்தரவு கொடுத்துருக்கீங்கன்னா கண்டதும் சுட உத்தரவு கொடுத்துருக்கீங்க. அப்ப நீங்களும் அதே தானே, எந்த மாற்றமும் இல்லையே. இல்லை வளர்ச்சியை நோக்கி கொண்டு போனது பெருசா நீங்க சாதிச்சிட்டீங்களான்னா சம்பவம் நம்பர் ஒன்னா. இரண்டாவது, சமீப காலமாக தனிப்பட்ட நபர்கள் யூனுஸ் அரசாங்கத்துக்கு எதிராக வேலை செய்கிற நபர்கள் இன்ன வரை எண்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவங்க எல்லாமே தீவிரவாதிகளின் உதவியோடு அந்த மாதிரி இராணுவத்தோட இணைந்து வேலை செஞ்சாங்கன்னா, நீங்கள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய I S தீவிரவாதிகளோடு இணைந்து தனிப்பட்ட நபர்களை வந்து தாக்கல் நடத்தி கொண்டு இருக்கீங்க. அதுக்கான எவிடன்ஸும் மறைஞ்சிருக்கீங்க. எனக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நீங்கள் ஷேக் ஹசீனா மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை விட இப்போ இருக்கக்கூடிய யூனுஸ் அரசாங்கம் அதை விட இரண்டு மடங்காக இருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன உணர்றாங்கன்னா, நம்ம நல்ல ஒரு ஆட்சியை இழந்துட்டோம் போல, ஷேக் ஹசீனாவே பரவாயில்ல போல, அவங்கள போய் நம்ம துரத்திட்டோமே அப்படின்னு ஒரு பீலிங்கில் இருக்காங்க.
இந்த பெயிலிங்கில் தான் அதுக்கான போராட்டம் நினைக்கிறேன் நான். மிக கடுமையான ஒரு போராட்டம். சப்போஸ் அவருக்கு எதிரான ஒரு நெகட்டிவ் தீர்ப்பாக வந்தது அப்படின்னா சிறையில் அடையுங்கள், தூக்கு தண்டனை விதியுங்கள், அரசியலில் போட்டியிட தடை விதியுங்கள், இது போன்ற தீர்ப்புகள் மேபி இந்த வீடியோ வரும்போது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அப்படி வந்தது அப்படின்னா பங்களாதேஷ் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வருமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த நம்பிக்கையை இழந்து விட்டது யூனுஸ் அரசாங்கம். தீவிரவாதிகளின் புகலிடமாக அமைந்து கொண்டிருக்கிறது. அதனால் பங்களாதேஷில் என்னன்னாலும் எப்போனாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ நம்ம டாபிக் என்னென்னா, பற்றி எரிகிறது பங்களாதேஷ், கலவர பூமியானது பாகிஸ்தான், சாரி பாகிஸ்தான் வருது பாருங்க, பங்களாதேஷ் அதை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் ஜென்சி போராட்டம் அங்கே மெக்சிகோவில் குறைந்திருக்கிறதா என்றால் ட்ரக் கார்டல்ஸுக்கு எதிராக ஆளுகின்ற அரசாங்கம் ட்ரக் கார்டலுக்கு ஆதரவாக துணை நிற்கிறது என்று மிக கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அந்த போராட்டம் கொஞ்சம் கூட குறையில, அதே அளவில் தான் இருக்கிறது. போலீஸும் வந்து பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்ன வரைக்கும் நூறு அஃபீஷியல்ஸ், அதாவது இராணுவம் காவல்துறையெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இன்ஜூர்டாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம அங்கிருந்து தள்ளி நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட வந்துடலாம். மிக முக்கிய ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. அமெரிக்கா வந்து ரொம்ப ஒரு கண் கொத்தி பாம்பாக பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று வந்து கிரீஸ் போயிட்டு பெரிய அளவுக்கான ஒப்பந்தம், அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இரண்டு பில்லியனுக்கான கேஸை வந்து பைப்லைன் வழியாக கொடுக்குறாங்க. அதற்கு ஜெலன்ஸ்கி ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த வரைபடத்தை காட்ட விரும்புகிறேன். வரைபடத்தில் கிரீஸ் இருக்குல்ல, கிரீஸில் நார்த் மாசிடோனியான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கு பாருங்க. அந்த இடத்துல இருந்து பல் பல்கேரியா, பல்கேரியாவிலேருந்து ரொமானியா, ரொமானியாவிலிருந்து மால்டோவா, மால்டோவா வழியாக இருந்து உக்ரைன், இது வழியாக போகுது. ஏன்னா ஏற்கனவே அது வந்த பைப் லைனை அப்படியே திருப்பி போகிறதுக்கு இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் இன்னும் இரண்டு பைப் லைனை வந்து காட்டணும்னு விரும்புகிறேன். இந்த பக்கம் ரஷ்யாவிலிருந்து அப்படியே கருங்கடல் வழியாக டர்க் ஸ்ட்ரீம் ஒன் அண்ட் டூன்னு இருக்குல்ல, அது எங்கே வந்து ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா பல்கேரியாவுக்கிட்ட வந்து ஜாயிண்ட் ஆகுது. அது சம்பவம் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று கீழே துருக்கிக்கு கீழே ஒரு சிவப்பு கலரில் ஒரு பைப் லைன் இருக்குல்ல, இந்த பைப் லைன் வழியாக எங்கே வருது அப்படின்னா இங்கே கிரீஸுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதாவது கிரீஸுக்கு தேவையான கேஸையும் ஆயிலையும் யார் கொடுக்கறது அப்படின்னா ரஷ்யா அண்டு தஜிகிஸ்தான்லாம் இருக்காங்கல்ல, அசர்பைசான்லாம் இருக்கு, அசர்பைசானில் இன்னும் உஸ்பெகிஸ்தான்லாம் இருக்காங்கல்ல, இவங்க உதவியோடு அங்கே ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இன்னும் அரசல் புரசலான செய்தி என்னவென்றால் இன்னும் முழுமையான தடை விதிக்கலை. இன்னுமே கிரீஸ் வந்து இந்த அதாவது டர்க் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, டர்க் பைப்லைன் இருக்கு இல்லையா, அந்த பைப்லைன் வழியாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம என்ன பேசிக்காக இப்போ ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகையில் என்ன சொல்ல வராங்கன்னா, இது வந்து கிரீஸ் யாருக்கிட்ட, துருக்கி வழியாக ரஷ்யா கிட்ட வாங்கி ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியாக திரும்பி யாரு கொடுக்குறாங்க, உக்ரைனுக்கு கொடுக்குறாங்க. பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. இது அமெரிக்கா வந்து கண்கொத்தி பாம்பு போல் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது பின்னாடி இப்படி பக்கத்தில் எப்போ கொடுப்பான்னு இப்படி கையெட்டி வாங்குறத விட்டுட்டு அங்கேருந்து கிடுக்கிட்டுன்னு இந்த பக்கம் கிரீஸுக்கு அனுப்பி கிரீஸ்லேருந்து நாங்கள் அனுப்புகிறாங்கன்னா அதற்கான செலவுகள் எவ்வளோ ஆகும்? நம்ம பக்கத்து நிலை தோட்டத்தில் தக்காளி விளைஞ்சாங்கன்னா எங்கே கொடுங்க ஒரு கிலோன்னு வாங்குறத விட நமக்கு தேவையான தக்காளியை இங்கே சென்னையிலேருந்து நேராக டெல்லிக்கு ட்ரெயினில் போயிட்டு வாங்கிட்டு வரதுக்கு எவ்வளோ செலவாகும்? நீங்கள் அதுதான் நம்ம தெளிவாக புரிய வைக்கணும்னா போயிட்டு வர போக்குவரத்து செலவையும் அந்த தக்காளி செலவையும் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் ஆகும். பக்கத்தில் இருக்கிற தோட்டத்துக்கார வாங்குறதுக்கும் அங்கேயும் இதே தான் ஐரோப்பாவுக்கும் இதே தான், இதே இஷ்யூ தான். இன்னும் ஒரு சில அரசல புரசலான செய்தி என்ன வருது அப்படின்னா, தடைன்ற பேரில் அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட மறைமுகமாக வாங்கிட்டு தான் இருக்காங்க, வேறு ஒரு லூப்போல் மூலிமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அவங்க கதை, அது அவங்க பிரச்சனை, அது என்னமோ பண்ணிக்கிறாங்க, அது எவ்வளோ விலைக்கு விற்றுக்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் இப்போது நிலைமைக்கு மறுபடியும் ஒரு ரொட்டேஷன் பேஸில் வாங்குறான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பவம் நம்பர் ஒன்று. இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்க முடியுது. நம்ம இந்தியானுடைய ஹர்தீப் சிங் பூரி அவர்கள் நாங்கள் அமெரிக்கா கிட்ட எல்பிஜி மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம், largest and world fastest growing L P G market வந்து இதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட வாங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹோப் அது I think deal ஏற்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். அமெரிக்கா கிட்டத்தட்ட சாதிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கலாம் நம்ம. ஏன்னா அவங்க கிட்ட வாங்கலன்றனால தான் இவ்வளோ வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கான டீல் எப்போ வருது என்ன வருதுன்னு தெரியல, அதுவுமே முழுமையான டீட்டெயில் வரல. பட் திடீர்னு அவருடைய எக்ஸ்ட்ரத்தில் பார்க்கும்போது ஏதோ ஒரு பாசிட்டிவான அறிகுறி போகும் போல் அமெரிக்கா சாதிச்சிட்டாங்களாட்டுக்குது அப்படின்னு நினச்சேன் நான் ஒன்று. இன்னொரு விஷயத்தையும் பார்த்தேன் நான், கிரவுண்ட் ஃபோர்ஸ் சமீப காலமாக கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்து இஸ்ரேல் சாரி இஸ்ரேல்னு வருது பாருங்கள், உக்ரைன் வந்து பெருசாக டஃப் கொடுத்தாங்க. ஆனால் முதல் முறையாக ஐஎஸ்டபிள்யூ வந்து கிரவுண்ட் ஃபோர்ஸில் இஸ்ரே உக்ரைனுடைய டஃப் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. முதல் வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, நேற்று நான் காட்டினது தான். ரொம்ப வேகமாக முன்னேறுறாங்க. டானக்ஸ் பகுதியை, டானக்ஸ் ஒபிலாஸ்ட்டை வந்து ஆல்மோஸ்ட் சுற்றி வளைப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது பெரிய இழப்புகளாகவும் சொல்கிறாங்க. பொக்ரோவோஸ்கோ பகுதி ஒரு முழு பகுதியை ஆல்மோஸ்ட் தூக்கிட்டாங்க. மற்றொரு பகுதியுமே வந்து கிட்டத்தட்ட ரவுண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக இழுத்துட்டே இருந்தது. ஒரு பகுதியை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
அவங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவுடைய ஃபோர்ஸஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டாங்க, பெரிய அளவுக்கு ரீச் பண்ணிட்டாங்க, சுற்றி வளைச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நம்ம பார்க்கும்போது ரஷ்யானுடைய முன்னேற்றம் பெரிய அளவுக்கு சமீப காலமாக கிரவுண்ட் ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் போலந்து, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் என்ன பயப்படுறாங்கன்னா, திடீர்னு இப்போ இந்த நியூ இயர்க்குள்ளாரே பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம நாட்டை வந்து பிடிச்சிருவாங்களா, வெடிஞ்சா நம்ம நாட்டை வந்து பிடிச்சிருவாங்களான்ற ஒரு பதற்றத்தில் உற்று நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் போலந்து போன்ற நாடுகள் அப்படின்றது நம்ம குறிப்பாக சொல்ல முடியும். அதுவும் கடந்த இரண்டு நாட்களாக ரஷ்யா உக்ரைன் மாறி மாறி நடத்தப்பட்ட தாக்குதலில் உக்ரைன் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளுக்கு குறி வைக்கிறது. ரஷ்யா உக்ரைனில் இருக்கக்கூடிய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது எலக்ட்ரிக் சப்ளைனுடைய அவுட் எங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கோ அந்த எல்லா இடத்துலையும் அந்த மின்னல் வெட்டின மாதிரி இருக்குது பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி. அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி மின்னல் வெட்டினது எல்லாமே உக்ரைனுடைய அந்த பெரிய பெரிய ப டிரான்ஸ்ஃபார்மர் ஹப் இருக்கும்ல, நம்ம தமிழ்நாடு மின்வாரிய கழகம் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு இடத்துல சென்டர் பிளேஸ் மாதிரி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இது உக்ரைனுக்கான ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டான சென்டர் பிளேஸையும் வந்து தூக்கியிருக்காங்க. எல்லாத்தின் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. எல்லை பகுதியில் எங்குமே வந்து இப்போதைக்கு பவர் கிடையாது. குறிப்பாக கியூவை குறி வைத்திருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஸோ கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இது நவம்பர் பதினஞ்சிலிருந்து பதினாறு வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதலாக தென்படுகிறது. போலந்து ஒரு வழியாக பெலாரஸினுடைய செக் பாயிண்ட்டை ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் திறக்கலான்ற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால் போனால் போது போங்க அப்படின்ட்டு இப்போதைக்கு நான் கொஞ்சம் திறந்து விடுறேங்கன்றாங்க. திறந்து விட்டு அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் டொனால்ட் டஸ்கோ என்ன சொல்கிறாருன்னா, நார்மலான ஒரு ட்ரெயின் ரூட், ஒரு ட்ரெயின் ரூட்டில் மர்ம நபர்கள் யாரோ வெடி வைத்து தயாரிப்பதற்கான இடையில கம்பி வச்சு கட்டியிருக்காங்க. கம்பி வச்சு கட்டியிருக்காங்க, கல்லெல்லாம் வைத்திருக்காங்க. எதற்காக? டேமேஜ் பண்ணுவதற்காக. நான் நினச்சேன் இங்கெல்லாம் அடிக்கடி நடக்குது அதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் அடிக்கடி இங்கே நடக்குதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். பட் ஆனால் போலந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஒரு சதி திட்டம், சாதாரண திட்டம் கிடையாது. ஒரு ட்ரெயினையே கவுத்து அதன் மூலியமா நம்ம போலந்தையே பிடிச்சிடலாமான்ற எண்ணத்தில் இப்போ அப்படியே இந்த ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனை கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இதையை ஒரு மையமாக வைத்து நாளை ரஷ்யா வந்து போலந்தை பிடித்து விடுமா அப்படின்ற கோணத்துலையும் பயங்கரமாக ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு யார் இந்த ஐடியாலாம் கொடுக்குறதுன்னு தெரியல. தலைவரே வெடிஞ்சா போதும் ரஷ்யா நம்மளை பிடிச்சிருவாங்கன்ற மாதிரி ரஷ்யா பாடு பெரும்பாடாங்க. சும்மா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பிடிக்கிறதுக்கே அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு உக்ரைன் முழுவதும் பிடிச்சி வந்து போலந்தை பிடிச்சிருவாங்களா, லாட்வியா லிதுவேனியா பிடிச்சிருவாங்களா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி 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 ம் அது அவங்கவுங்க கற்பனையின் வளங்கள், கற்பனை வளத்தை வைத்து அவங்க ஏதோ டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு கற்பனை வளம், அந்த வீடியோ பதிவு மறுபடியும் இன்றைக்கி அமெரிக்கா தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க. அங்கே பெரிய அளவுக்கான ஒரு ட்ரக் கார்டல் குரூப் மறுபடியும் நார்கோட்டிக்ஸ்லாம் சுமந்து ஸ்மக்லிங் பண்ணுறாங்களாம். எங்கே வெனிசுலாவிலிருந்து நேராக அமெரிக்காவை கடத்திட்டு போகும்போது என்ன பண்ணுறாங்களா, சுட்டு வீழ்த்திட்டாங்களாம். ஏ பாஸ் பாஸ் புரியல பாஸ், உலகத்திலே அதிகமான போர்க்கப்பல்கள் சூழ்ந்திருக்கிற ஒரு நாடு எதுனா வெனிசுலா தான். மிகப்பெரிய அமெரிக்கானுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமேன் போர்க்கப்பல் வந்து சம்பவ இடத்துல நெருங்கிடுச்சு. சுற்றி வளைச்சிட்டிங்க, எல்லா இடத்துலையும் மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு அப்படியே ஒரு ஒரு ரவுண்ட் ஷேப் அப்படியே ஃபுல்லாக அப்படி கிடுக்குப்படியாக வைத்திருக்கீங்க நீங்கள். ஆனால் இந்த நேரத்தில் கூட அங்கே இருக்கக்கூடிய ட்ரக் காட்டில் கடத்திட்டு போகிறாங்கன்னு ஒரு பொருளை கிளப்புறீங்களே, ஒரு கதையை கட்டி நீங்கள் தாக்கல் நடத்தி அதை உண்மைன்னு நம்ப வைக்கிறீங்க பற்றியா? இதுதான் பாஸ். நம்ம தொடர்ந்து எனக்கு இந்த ஒரு கான்செப்ட் மட்டும் ஏனோ எனக்கு நம்பிக்கை வர மறுக்கிறது. யாருங்க அதாவது இவ்வளோ விபரீதம் தெரிஞ்சும் நம்மளை போனால் சுட்டு வீழ்த்திடுவாங்கன்னு தெரிஞ்சும் கடத்திட்டு போகிறாங்க, நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்க பற்றியா? அது எனக்கு இது முழுக்க முழுக்க கட்டுக்கதையாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். அன்றைக்கி அமெரிக்கா வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. வெனிசுலாவில் இருக்கக்கூடிய கார்டல் லா சோலஸ் லா சோல்ஸ்ன்னு சொல்லிட்டு அவர் மீது வந்து ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் முத்திரையை குத்துறாங்க. அதாவது தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாதியாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட தீவிரவாதியாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து வெனிசுலாவில் அவர் இருக்கிறாருன்னா அமெரிக்கா என்ன கேட்பாங்கன்னா அந்த ட்ரக் கார்ட்டில் எங்களுக்கு கொடுன்னு கேட்பாங்க. வெனிசுலாவால் கொடுக்கவும் முடியாது. அப்போ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் தாக்கல் நடத்துவதற்கான காரணங்கள் கிடைத்து விட்டது, அதனால் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம், நாங்கள் தேடப்படும் பெரிய குற்றவாளி, உலகத்தால் தேடப்படும். அது ரொம்ப முக்கியம். அது ஒன்லி அமெரிக்கா மட்டும் தடை விதிக்கல, ஃபாரின் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் உலகம் முழுவதும் ஒரு முத்திரவாதி முத்திரையை குத்தி இவங்க தாக்கல் நடத்துவதற்கான காரணங்களை மிகப்பெரிய அளவுக்கு ஆராய்ந்து கண்டுபிடித்து விட்டார்கள். இன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ள ட்ரை பண்ணுறாங்க. பட் நிக்கோலஸ் மதுரா அவர்கள் வந்து எவ்வளோ கெஞ்ச முடியுமோ அவ்வளோ கெஞ்சிட்டார். தாக்கல் நடத்த வேண்டாம், சமாதானமாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்கன்றாங்களோ. ஆனால் என்னமோ தெரியல, ட்ரம்ப் நிர்வாகம் வந்து இல்லை நம்ம நடத்தியே தீரணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமாக அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. சப்போஸ் இப்போ தான் நினச்சேன் நான், வெனிசுலா கிட்ட நாலஞ்சு அணுகுண்டு இருந்திருந்தால் அந்த தாக்கல் நடத்துகிற எண்ணம் வராதில்ல. அப்போ வெனிசுலா என்ன பண்ணியிருப்பாங்க, நானும் ரெண்டு அணுகுண்டு போடுறேன் அப்படின்னு பயந்துருப்பாங்கல்ல. அப்போ தான் நினச்சேன் நான், ஓ இதனால தான் ஒவ்வொரு நாடும் அணுகுண்டு வைப்பதற்கு பெருளவுக்கான முயற்சிகள் செய்கிறது. அணுகுண்டு வைத்திருக்கும் நாடுகள் மீது தாக்கல் நடத்துவதற்கு எல்லா நாடுகளும் அஞ்சுவதற்கான காரணம் அதுதான். அப்போ ரைட் டைரக்ஷன் தான் போயிட்டு இருக்கிறாங்க. எல்லா நாடுகளும் மறுபடியும் அந்த அணுகுண்டை தட்டி ஒவ்வொரு நாடும் இதற்கு முன்பு எங்களுக்கு அணுகுண்டு வேண்டாம்னு சொன்ன நாடுகள்லாம் நேற்று கூட ஜப்பான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நாங்களும் அணுகுண்டு கான்செப்டுக்கு வந்துட்டோன்றாங்க. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுமே எங்கள் நாட்டுக்கு அணுகுண்டு வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க. இவங்க இப்போ ஈரானும் வந்து எங்களுக்கு அணுகுண்டு கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறாங்க. சவுதி அரேபியாவும் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்கா கொடுக்கலன்னா பாகிஸ்தான் மூலியமாக மறைமுகமாக வாங்கிக்கலாமான்னு அங்கே ஒரு பக்கம் வந்து முயற்சி செய்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது என்ன தெரிஞ்சுன்னா, ஓகே ரைட்டு, வெனிசுலா கையில் அஞ்சு அணுகுண்டு அணுகுண்டு இருந்தால் சரியாக போயிருக்கும் அப்படின்னு நினைச்சேன் நான். அப்புறம் எனக்கு அல்ஜசீரா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு இதுவரை அமைதி அதாவது செகண்ட் ஸ்பேஸ் வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகிருக்கணும் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும். ஆனால் ஆகலை. ஏன்னா இறந்த உடல்கள் அவங்க இன்னும் முழுசாக ஒப்படைக்கலை. அது இல்லாமல் இவங்க ஆயுதங்கள் கீழே போடாதனால தாக்கல் நடந்துட்டுருக்கான். அக்டோபர் பத்தாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சான், அதாவது அமைதி ஒப்பந்தம். இன்றைக்கி நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை ரவுண்ட் பண்ணது எல்லாமே வந்து பாலஸ்தீனத்தில், அதாவது நூற்றி ஒன்பது பாலஸ்தீனமும் அப்புறம் நவம்பர் மாதத்துலேயும் இந்த அளவுக்கான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா இன்றைக்கி ஜப்பானுடைய இராணுவத்தில் மிக முக்கிய பொறுப்புக்கிறவங்க சீனாவுக்கு பயணம் பண்ணியிருக்கிறாங்க. டக்காச்சி அவர்கள் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் டக்குன்னு போங்க, கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் தீர்த்து வைங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு அறிவிப்பு தான், டூரிஸ்ட்டு போக வேணாம் நாங்கள் முடிஞ்சு. ஜப்பானில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே டூரிஸ்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணுறது சீனா தான், முடிஞ்சு. அது இல்லாமல் இன்னும் நிறைய ஏற்றுமதி இறக்குமதிலாம் இருக்குது. நேற்றையே வந்து ஷாக்லின் ப்ராஜெக்ட் தயாரிக்கின்ற ஒரு தீவை கிட்டத்தட்ட சீனா வந்து தொந்தரவு செஞ்சதாக வந்து கேள்விப்பட்டேன் நான். அதனால் ஜப்பான் உணர்ந்திருப்பாங்க, இத்தனை நாள் சும்மா ஏதோ கொஞ்சம் ஆட்சிக்கு வந்த புதுசில் அப்படியே கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் வெறப்பாக தான் இருப்பாங்க புது ஆஃபீஸருங்களாம். போக போக அப்படியே பழகிறோம் இல்லையா, அட போங்கப்பா அப்படின்னு பழகும் இல்லையா, அது மாதிரி ஆட்சிக்கு வந்த புதுசில் இப்படி தான் இருப்பாங்க. ஜெர்மனில் இருக்கக்கூடிய ஃப்ரைட் ரைஸ் கூட இப்படி தான் வந்து பயங்கரமாக அனல் கக்குனாரு. ஆனால் இப்போ இருக்கிற இடமே தெரியல, ஆட்சி கவிழ்ந்துருமான்ற எண்ணத்தில் இருக்கிறாரு. இப்போ இந்த அம்மாவும் கொஞ்ச நாளுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் கக்குறாங்க, அப்படி அப்படியே சீனாவே பொசிக்கிறவன்றாங்க, முடைச்சிடவோன்றாங்க. ஆனால் இப்போ கடைசியில் என்ன பண்ணிட்டாங்க, மறைவும் அண்ணே என்ன நீ கோவப்படுறீங்க, ஏதோ எங்கள் ஆளு கொஞ்சம் வசனத்தில் தெரியாமல் சொல்லிட்டான், உடனே நீங்கள் ஏன்னா டிராகனை விட்டு நெருப்பெல்லாம் கக்குறீங்கன்ற அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அனுப்பியிருக்காங்கன்னா இது நம்மளுக்கு தெரியும் பாஸ். மற்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி, குறிப்பாக ஜப்பான் சீனா வந்து பயங்கர முற்றல் மோதல் போர் மூலம் அபாயமா அப்படின்னா அது விளையாட்டு செய்தியில விட அற்ப விளையாட்டு செய்தி, அதை நம்ம சொல்வதற்கு கூட தகுதி இல்லை ரேஞ்சில் இருக்குன்னு. எப்படி பாஸ் இதெல்லாம் சொல்லுங்க பாஸ். தைவானே அடிக்கிறது டவுட்டு தான், எங்கள் ஜப்பானா இது மூன்றாவது வீடியோ பதிவாக சொல்கிறோம். ஒரு சிலருக்கு போர் அடித்தாலும் அடிக்கும். இருந்தாலும் எல்லா ஊடகங்களும் ரொம்ப சீரியஸாக சொல்லும் போது நம்மளுக்கு மட்டும் ஏனோ சற்று சிரிப்பு செய்திகளாக இருக்கிறது, வேற ஒன்றுமில்லை. தைவான் வந்து அதை விட ஒரு படி மேலே போயிட்டு இப்போ வருகின்ற ஸ்கூல் சிலபஸில் வந்து ஒரு பெரிய புக்கு இண்டிவிஜுவலாக ஒரு சிலபஸே ஆட் பண்ணிட்டாங்க. போர்க்காலங்களில் எப்படி நம்ம சிறப்பாக நம்ம குழந்தைகளை பாதுகாப்பது, குழந்தைகள் எப்படி அந்த போர் சூழலை சமாளிப்பது, எப்படியெல்லாம் அவசர காலங்களில் எங்கெல்லாம் பங்கர்ஸ் இருக்குது, எங்கெல்லாம் ஓடி ஒளியணும், எங்கெல்லாம் ஓடி ஒளியக்கூடாது, தரையில் குப்புற படுக்கணுமா மலாந்து படுக்கணுமா, ஒன் சைடாக படுக்கணுமா இப்படி படுக்கணுமா, பேசணுமா பேசக்கூடாதா, அங்கே போகணுமா இங்கே போகணுமா, ஏகப்பட்ட ரூல்ஸோட பெரிய புக்லெட்டை எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பெக்யூலராக கிளாஸை எடுத்துகிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அப்போ தைவான் என்ன நினைக்கிறாங்கன்னா எந்த நேரத்திலையும் உள்ளே நுழைந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தில் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மக்களுக்கும் பாடத்தை எடுக்க தயாராகிவிட்டது தைவான். அதை காப்பாற்ற இப்படி அப்படியே இப்படி இடையில ஓடி வருவாங்கல்ல, அப்படியே ஹீரோ சுட்டா ஹீரோயினி வந்து இப்படி கொடுக்க வந்து நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இப்போ ஜப்பான் வந்து நிற்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சுட்டுற சுடுறவங்களுக்கு தான் தெரியும் எப்போ சுடுவாங்கன்ட்டு. மேபி ரெண்டாயிரத்தி இரநூறு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இவங்க தடுத்து நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். இன்று இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அமெரிக்கா வந்து இவன் பேர் இவர் பேர் வந்து அப்துல் ரேசா சஹாலி. அப்துல் ரேசா சல்லாரி ஐஆர்ஜிசியினுடைய ரொம்ப முக்கிய நபர். அதாவது ஈரான் இராணுவத்தில் வேலை செய்கிற முக்கிய நபர். எந்த நாட்டுக்காக வேலை செய்கிறாருன்னா ஏமனுக்காக வேலை செய்கிறார். குறிப்பாக ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதீஸ் இருக்காங்கல்ல, ஹவுதிகளுக்கான ஆயுதங்களை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுலேருந்து மீதி எல்லாமே வேலை செஞ்சிட்ருக்கிறார். அமெரிக்காவுடைய அம்பாசிடர், சவுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அம்பாசிடர் மீது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு தீவிரவாத தாக்கல் நடத்தப்பட்டதில் இவன் ரொம்ப முக்கிய பங்கு வகித்திருக்கிறார். மட்டும் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி ஏழில் கார்பாலான்ற பகுதியில் இவர் மீது தாக்கல் முயற்சி செய்யப்பட்டு இவர் வந்து ஊண்டுடாய் எஸ்கேப் ஆயிட்டார். அதனால் இந்த தனிப்பட்ட நபரை, அதாவது இப்போ ரீசண்டாக ஏமனுக்கு போயிருக்கிறார்ன்ற தகவல், ஐ மீன் ஹவுதிகளோட மறுபடியும் ரீபூட்டாக வராரோ இல்லை லெபனானுக்கு போயிருக்கிறாருன்ற மாதிரி தகவல்கள் வந்து கசிந்து இருக்கிறது. அதனால் இவர் இருக்க இருக்கிற இடம் ஏதாவது தெரிஞ்சதுன்னா யார் அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பதினஞ்சு மில்லியன் நாங்கள் பணம் கொடுக்குறேன்றாங்க. ரைட்டு தான், அனௌன்ஸ் பண்ணுற ஆளுக்கு பணம் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த ஆள் உயிரோடு இருப்பாரா, அந்த ஒரு பதற்றம் இருக்கு இல்லையா? இல்லை ரொம்ப நாங்கள் சீக்கிரஸாக மெயின்டைன் பண்ணிக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த நபர், அதாவது ஹவுதிகளுக்கு ஆயுதங்கள் மட்டும் கொடுக்கறதில்ல, அங்கே லெபனானில் வந்து ஹெஸ்போல்லாவுக்கான ஆயுதங்களையும் பெரிய அளவுக்கு இவர் தான் கொடுக்குறாருன்ற மாதிரியும் இன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் எமினி ஹவுதிகள் மீது டார்கெட் வைக்கிறாங்கன்றது நம்ம குறிப்பிட்ட தகவலாக சொல்ல முடியும். ஈரானுக்கு ஒரு ஹாப்பி நியூஸாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. க்ளவுட் சீடிங் மூலிமா கொஞ்சம் மழை வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம நேற்று இரவு சொன்னோம்ல, ஒரு பதினாறு அணைக்கு மேலே ரொம்ப கீழே வந்துருச்சு பர்சன்டேஜ். அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு மழை பரவாயில்ல தான். பார்த்தேன் வீடியோ பதிவுலாம் பார்த்தேன் நான், ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது ரொம்ப ட்ரை ஆகிற சுச்சுவேஷனுக்கு ஓகே தான். க்ளவுட் சீடிங் வந்து கரெக்டாக சாதகமாக அமைஞ்சதுனால அவங்களுக்கு நல்ல அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஆப்பிரிக்கா நாடான காங்கோவில் நேற்று ஏற்பட்ட நிலச்சரிவில் திடீர்னு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் பக்கம், அவங்க எண்பது பேர் பக்கமே சொல்கிறாங்க, மண்ணோட மண்ணாக புதஞ்சிட்டாங்க. காலைல எப்படி தோண்டி எடுக்குன்னு தெரியாமல் காலைல நிறைய பேர் அந்த இது மேலே நின்று அழுந்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் காங்கோவில் கொஞ்சம் நார்த்து சைடில் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள் திடீர்னு ஒரு மருத்துவமனையில் புகுந்து இருபத்தி ஆறு பேர்த்துக்கு மேலே கொலை பண்ணாங்க. இப்போ அது முடிஞ்ச அதே இன்சிடெண்ட்டு பார்த்தா அங்கே காங்கோவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நிலச்சரிவும் பார்க்க முடியுது. இது இன்றைக்கான தகவல். மீதி தகவல் எல்லாமே வந்து நம்ம நைட் பேசிடலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar ஆர்கே சேனலை. இன்னும் ஒரு சில சேனல்லாம் வந்து கைது பண்ண முக்கிய மருத்துவர்களை வந்து விடுதலை செஞ்சுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் நான் அதை ஃபேக் நியூஸாக பார்த்துட்டு இருக்கேன், அதை உறுதி பண்ண தகவல் இல்லை. ஆனால் ஒரு சில போஸ்ட்டை போட்டு என்ன அதை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்றதை நான் செக் பண்ணிவிட்டு உங்களை நான் நைட் பதிவில் சொல்லிடுறேன் நான். நன்றி, வணக்கம்.